ஒரே வாரத்தில் இளைஞரை கை கட்டி நிற்க வைத்த காவல்துறையின் தரமான சம்பவம். ஓடும் பேருந்தின் முன் திடீரென்று பைக்கை நிறுத்தி உயிர்களையே அச்சுறுத்திய நபர்.
എത്ര എത്ര ആൾക്കാരെ ജീവന് ബലെടുക്കുന്നത്?
ஒரு நிமிடம் பதறிப்போய் தடுமாறிய ஓட்டுநர் மற்றும் பயணிகள். வைரலாகும் பரபரப்பு வீடியோ. கேரள மாநிலத்தில் சமீபத்தில் ஓடும் பேருந்தின் முன் ஒரு மர்ம நபர் தன் பைக்கை திடீரென முன்னிறுத்தி இறங்கி வந்துள்ளார். இதனால் சட்டென பிரேக் பிடித்த பேருந்து ஓட்டுநர் ஒரு நிமிடம் தடுமாறியுள்ளார். மேலும் உள்ளே இருந்த பயணிகளும் தடுமாறி விழ பார்த்துள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் உருவாகியுள்ளது. முக்கியமாக அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதைத் தொடர்ந்து கேரள போலீசார் இதை பார்த்த நிலையில் அந்த இளைஞரை உடனடியாக காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையும் மேற்கொண்டுள்ளனர். மேலும் அவரது பைக்கை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.